ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு யோகம் தரக்கூடிய தசைகள் எது, அவயோக தசைகள் எது? அப்படி ஒரு திசை அவயோகமாக இருந்தா அந்த திசை எப்போ எந்த நிலையில அது யோக திசையா செயல்படும், அதாவது ஜாதகருக்கு நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோல ஷார்ட்டா பார்த்துடலாம். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரையில காலபுருஷனுடைய இரண்டாவது வீடு ரிஷப லக்னத்தின் அதிபதி சுக்கிரன். அப்போ ரிஷப லக்னத்தாருக்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன் ரொம்பவே முக்கியமானவர். அதனால சுக்கிரனுடைய திசை எந்த நிலையிலையும் நன்மையதா செய்யும். அவர் ஆறாம் ஆதிபத்தியம் பெற்று வந்தாலும் கூட ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரனுக்கு அடுத்ததா யோகம் செய்யக்கூடிய திசை சனி தசை. சொல்லப்போனா சுக்கிரனை விட சனி தசை தான் ரிஷப லக்னத்துக்கு சிறந்த யோகம் தரக்கூடிய திசையா இருக்கும். ஏன்னா 9, 10க்கு அதிபதியா வரக்கூடிய ராஜ யோகாதிபதி சனி. ராஜ யோகாதிபதி ஒரு ஜாதகரை எந்த நிலையிலையும் கெடுக்க மாட்டார். ஆனா ஒரு சில நிலைகள்ல அவர் 9ஆம் வீட்டிலேயே ஆட்சியா இருக்கும்போது, அதாவது மகர ராசியில சனி இருக்கும்போது பிறந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு சனி தசை சில சிக்கல்களை கொடுக்கும். அதற்கு காரணம் என்னன்னா, நம்ம ராசியை மூணா பிரிக்கிறோம். சரம், ஸ்திரம், உபயம். பாதகஸ்தானம் அப்படிங்கிறது ராசியுடைய தன்மையை பொறுத்து வரும். சர லக்னங்களுக்கு 11ஆம் வீடும், ஸ்திர லக்னங்களுக்கு 9ஆம் வீடும், உபய லக்னங்களுக்கு 7ஆம் வீடும் பாதகஸ்தானமா வரும். அப்படி பார்க்கும்போது ரிஷபம் ஒரு ஸ்திர லக்னம். அந்த ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் வீடு பாதகஸ்தானமா வரும். அப்போ 9ஆம் அதிபதி பாதகஸ்தானாதிபதி அவர் சனி. சனி ராஜ யோகாதிபதியாகவும் வருவாரு, பாதகாதிபதியாகவும் வருவார். சனி 9ஆம் வீட்டுல இருக்கக்கூடாது, 10ஆம் வீட்டுல இருக்கலாம். 10ஆம் வீட்டுல சனி இருந்தா தர்ம கர்மாதிபதி யோகத்தோட கூடிய சிறப்பான திசையா இருக்கும். 9ஆம் வீட்டுல சனி இருந்தாலும் சனி வக்கரமாகி இருக்கும்போது சனி திசை யோக திசையா இருக்கும். சனிக்கு அடுத்ததா ரிஷப லக்னத்துக்கு யோகம் தரக்கூடிய திசை புதன் திசை. தனஸ்தான அதிபதியாகவும் பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதியாகவும் வரக்கூடியவர் புதன் பகவான். புதன் பகவானுடைய திசை ரிஷப லக்னக்காரர்களுக்கு மிகுந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியதா இருக்கும். இது போக ராகுவுடைய திசை பல நிலைகள்ல யோகம் தரக்கூடியதா இருக்கும். அந்த நிலைகள் பார்த்தோம்னா ராகு ரிஷபத்தில் இருக்கும்போது, கன்னியில இருக்கும்போது, துலாம்ல இருக்கும்போது, கும்பம் அல்லது மீன ராசியில இருக்கும்போது ரிஷப லக்னத்திற்கு ராகு திசை நன்மைகளை செய்யும். நன்மைகள் செய்யக்கூடிய கிரகங்களுடைய திசையை பார்த்துட்டோம். சுக்கிர திசை 20 வருஷம், சனி திசை 19 வருடம், ராகு திசை 18 வருடம், புதன் திசை 17 வருடம். இந்த 4 திசைகளும் ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் யோக திசைகள். அவயோக திசைகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா குரு தசை ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவானுடைய தசை அவயோக தசையா இருக்கும். குருவுக்கு அடுத்ததா செவ்வாய் திசை. செவ்வாய் ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் ஆதிபத்தியம் பெற்று மாரகாதிபதியாகவும் 12ஆம் ஆதிபத்தியம் பெற்று விரையாதிபதியாகவும் வருவார். அவருடைய திசை அவயோக திசையா இருக்கும். அதுக்கு அடுத்ததா சந்திரனுடைய திசை. சந்திரன் 3ஆம் ஆதிபத்தியம் பெற்று வருவாரு. சில நிலைகள்ல சந்திர திசை யோகமாகவும் செயல்படும், பல நிலைகள்ல அவயோக திசையாக தான் செயல்படும். அதே மாதிரி கடைசியா சூரிய திசை. சூரியன் 4ஆம் அதிபதியா வருவாரு. அதனால அவர் அவயோகிகள்லேயே கடைசி நிலை அவயோகியா இருப்பாரு. பல நிலைகள்ல அவர் அவயோகத்தை செய்ய மாட்டாரு. ஒரு சில நிலைகள்ல சுக்கிரனை அவர் அஸ்தமனம் செய்யும் போது, இது அதிகப்படியா நடக்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா சுக்கிரன் எப்பவுமே சூரியனை ஒட்டி இருக்கக்கூடிய கிரகம். ஒரு வருடத்தில் சராசரியா 2-3 மாதங்கள் சுக்கிரன் சூரியனுடன் அஸ்தமனமாகி தான் இருக்கும். அந்த மாதிரி நிலையில சூரிய தசையும் ரிஷப லக்னத்துக்கு அவயோக தசையா தான் செயல்படும். அப்படி இல்லை அப்படின்னா நல்லதும் செய்யாத கெட்டதும் செய்யாத ஒரு சமநிலையான திசையா சூரிய தசை செயல்படும். அடுத்து கேதுவுடைய தசை. கேதுவுடைய தசை பொதுவா ரிஷப லக்னத்துக்கு அவயோக தசையா தான் செயல்படும். அப்போ ரிஷப லக்னத்துக்கு அவயோக திசைகள் பார்த்துட்டோம்னா குரு திசை 16 வருடங்கள், செவ்வாய் திசை 7 வருடங்கள், சந்திர திசை 10 வருடங்கள், சூரிய திசை 6 வருடங்கள், கேது திசை 7 வருடங்கள். இப்போ ரிஷப லக்னத்துக்கு யோக தசை அவயோக தசை என்னென்னங்கிற பொதுவான கருத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த அவயோக தசைகளை யோக தசைகளாக மாற்றக்கூடிய அமைப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷப லக்னத்துக்கு அவயோகிகளாக சொல்லப்பட்ட கிரகங்கள் குரு, செவ்வாய், சந்திரன், சூரியன், கேது. இந்த 5 கிரகங்களும் ரிஷப லக்னத்துக்கு 3ஆம் வீடான கடகத்தில் அமர்ந்திருந்தாலோ, 6ஆம் வீடான துலாமில் அமர்ந்திருந்தாலோ, 10ஆம் வீடான கும்பத்தில் அமர்ந்திருந்தாலோ, 11ஆம் வீடான மீனத்தில் அமர்ந்திருந்தாலோ இந்த அவயோகிகளுடைய திசைகள் பெருசா கெடுதல் செய்யறது இல்லைங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த திசை வரும்போது நீங்க ரிஷப லக்னக்காரராக இருந்தால் அந்த திசையை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. பெரிய நன்மைகளை செய்யலை அப்படின்னாலும் நீங்க இப்ப இருக்கிற நிலைமையை விட நிச்சயமா உங்களை கீழே கொண்டு வராது. எதுன்னு பார்த்தோம்னா கடகம், துலாம், கும்பம், மீனம் இந்த 4 வீடுகள்ல அமர்ந்த அவயோகிகளுடைய தசை ரிஷப லக்னத்துக்கு. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.